அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க, சீனரிக்காவும் சொல்லுவாங்க. அதை வந்து உசிலி பண்ண போகிறேன். அதாவது அதுக்கு நல்லா கொத்தவரங்காய் நல்லா பொடிசாக நல்லா கழுவி பொடிசாக நறுக்கி வச்சுக்கணும். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, சீரகம், மிளகாத்தூள், மஞ்சத்தூள். அப்புறம் பருப்பு வந்து இப்படி குக்கரில் வச்சு 2 விசில் மொட்டு விரியணும். ரொம்ப குழஞ்சிடக்கூடாது, குழஞ்சா அது வேறு மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி பருப்பு மொட்டு விரிஞ்சு 2 குக்கரில் 2 விசில், அதுக்கு மேலே வைக்காதீங்க. நான் செய்முறை வழக்கம் காட்டுறேன். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறேன். நல்லெண்ணெயில் தான் செய்யணும், நல்லாயிருக்கும். இவ்வளோ எண்ணெய் போதும். இது வந்து கல்ச்சட்டி எங்கள் பெரிய பையன் வாங்கி தந்தது. ஒரு செகண்ட் சூடாக கொஞ்சம் லேட்டாகும், ஆனால் ஒரு செகண்டில் வந்து வெந்துடும். ஹெல்த்தியும் கூட. நான் கடுகு போடலை, போட வேண்டாம். நான் துவரம் பருப்பு போடுறதுனால வெங்காயம் போடுறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த அளவுக்கு வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வெந்தால் போதும். இப்போ நான் கருவேப்பிலை போட போகிறேன். கருவேப்பிலை போட்டுட்டு இது கொஞ்சமாக தக்காளி போட்டால் போதும், புளிப்புத்தன்மை வந்துடும். கொத்தவரங்காய் போடுறேன். இப்போ நான் எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாம் போடுறேன். உங்கள் தேவைக்கு தகுந்த உப்பு போட்டுக்குங்க. இந்த குவான்டிட்டிக்கு இவ்வளோ உப்பு போதும். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா அதிகமாக போட்டுக்குங்க. ஃபைனலாக எப்படி வந்திருக்குன்னு காட்டுறேன். இதுக்கு தண்ணி வந்து இந்த பருப்பை வச்சு தண்ணி இருந்துச்சு, அதை ஊற்றுறேன். இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் வேகிறதுக்கு. இவ்வளோ தண்ணி போதும். இந்த கல் சட்டி சீக்கிரம் வெந்துடும். நீங்கள் ஆர்டினரி சட்டியில் ஊற்றுனா வேகிற வரைக்கும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த பருப்பு தண்ணியை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், அதை ஊற்றி வேக வைங்க, நல்லாயிருக்கும். கொத்தவரங்காய் ரொம்ப நல்லது சுகர்காரங்களுக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வெந்துடும். நான் கடைசியாக தான் பருப்பு போடுவேன், காட்டுறேன். மாஷா அல்லாஹ் நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சமாக தண்ணி நிற்கிது. இப்போ நான் அவிச்சு வச்சுருக்க பருப்பை போட போகிறேன். இது ஹோட்டல்லலாம் வந்து உசிலி, கொத்தவரங்காய் உசிலின்னு சொல்லுவாங்க.
திருநெல்வேலி சைடில் சீனரைக்கான்னு சொல்லுவாங்க. நல்லா வந்திருக்கு. இந்த சட்டி சூட்லேயே கூட கொஞ்சம் வெந்துடும். இந்த தண்ணி கிண்ணி எல்லாம் வற்றிரும். நான் இப்போ ஆஃப் பண்ண போகிறேன். டேஸ்ட்டு பண்ணதுக்கு இன்றைக்கி யாரும் இல்லை, நானே டேஸ்ட்டு பண்ணிட்டேன். சூப்பராக இருக்குது. மாஷா அல்லாஹ். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு, மருக மகா, பேத்தி, பையன், வீட்டுக்காரரு எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள், என்னை என்கரேஜ் பண்ணுங்கள்.